அடுத்து முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, இந்த எதுகை மோனைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. எதுகை, மோனை, இயைபு, இந்த மூணும் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒன்று. இதில் எதுகை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வரணும். அடுத்து நம்ம ரொம்ப பார்க்கக்கூடியது வந்து என்னென்னா, எதுகை மோனை. எதுகை, மோனை, இயைபு, இந்த மூணும் ரொம்ப முக்கியமானது டிஎன்பிஎஸ்சியில். எதுகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஒவ்வொரு அடியிலையும் இருக்கக்கூடிய சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்தாலோ அல்லது அடுத்தடுத்த அடியில் இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்தாலோ அது எதுகை எனப்படும். அதாவது இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வர்றது. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதல், அதாவது ஒன்றி வருதுன்னா ஒரே மாதிரியே வர்றது, ஒன்றி வருதல், ஒன்றி வருதல், இதுதான் வந்து எதுகைன்னு பேர். ஒரே அடியில் அடுத்தடுத்த சீர்களிலும் இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வரும். ஒவ்வொரு வார்த்தையினுடைய இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா அது சீர் எதுகைன்னு பேர். அடுத்தடுத்த அடிக்கு இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா, இப்போ வெண்பா அப்படின்னா நாலு அடி இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு அடியினுடைய இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா அது அடி எதுகை அப்படின்னு சொல்கிறது. ஒரே அடிக்குள் ஒவ்வொரு சீரினுடைய இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா அது சீர் எதுகை அப்படின்னு சொல்கிறது. மோனை என்பது என்ன அப்படின்னா, அது அடியாக இருந்தாலும் சரி அல்லது சீராக இருந்தாலும் சரி, முதல் எழுத்து ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா முதல் எழுத்து ஒரே ஒன்றி வருதல், ஒரே மாதிரியாக வர்றது, ஒரே மாதிரியாக வர்றது, அதான் ஒன்றி வருதல். முதலெழுத்தெல்லாம் ஒன்றி வந்தால் அது மோனை. ஒவ்வொரு சீருக்கும் முதலெழுத்தெல்லாம் ஒரே மாதிரியாக வந்துச்சுன்னா அது சீர்மோனை. அடுத்த அடுத்த அடியில் முதலெழுத்தெல்லாம் ஒன்றி வந்துச்சுன்னா அது அடிமோனை. ஒவ்வொன்றா விரிவாக பார்க்கலாம். அதுக்கடுத்து இயைபு. இயைபுங்கிறது ரொம்ப எளிமையானது. இறுதி எழுத்து எழுதி எழுத்து அல்லது வா சொல்லு அல்லது வார்த்தை, இறுதி எழுத்தோ அல்லது சொல்லோ ஒன்றி வருதல், ஒரே மாதிரியே வர்றது அல்லது ஒன்றி வருதல், ஒன்றி வருது, ஒரே மாதிரியே வருது, ஒன்றி வருதல், ஒன்றி வருதல், அது இயைபுன்னு சொல்லலாம். இந்த இயைபுக்கு நல்ல உதாரணம் அப்படின்னா நம்ம இப்போ சினிமாவில் பார்த்தீங்கன்னா டிஆர் என்று சொல்லக்கூடிய டி ராஜேந்திரருடைய வசனம் பூரா இயைபு தொடையில் தான் வரும். இப்போ வாடா என் மச்சி, வாழைக்காய் பச்சி, துப்புனா எச்சி, வச்சிருக்கிற குச்சி அப்படின்னு இறுதியில் வந்து இந்த சி சி என்று முடிகிறது. வாடா என் மச்சி, வாழைக்காய் பச்சி, வச்சிருக்க குச்சி, துப்புனா எச்சி என்று அந்த இறுதி வார்த்தையெல்லாம் ஒரே மாதிரியாக வருவது தான் இயைபு தொடை அப்படின்னு பேர். அது ஆங்கிலத்தில் அதை ரைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷேக்ஸ்பியருடைய சானட்லாம் பார்த்திங்கன்னா அதை போல் வரும். அப்போ இயைபுங்கிறது இறுதி வார்த்தையோ அல்லது இறுதி எழுத்தோ ஒரே மாதிரியாக வர்றது, அதெல்லாம் இயைபு தொடை அப்படின்னு சொல்கிறது. இப்போ பாரதியாருடைய ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களி படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா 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 அப்படின்னு இறுதி பூரா வா வான்னு வருது இல்லையா? சுற்றி நில்லாத பகையே போ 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 என்று இறுதியில் வா வா என்றோ அல்லது போ போ என்றோ அல்லது செய் செய் என்றோ நன்று நன்று என்றோ அல்லது டிஆர் வசனத்தை போல பச்சி எச்சி என்று வார்த்தை மட்டும் இல்லாமல் கடைசி எழுத்து ஒரே மாதிரியாக வந்துச்சுன்னா அது இயைபு தொடை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
அப்போ இயைபு தொடைங்கிறது ஒவ்வொரு அடியினுடைய இறுதி எழுத்து அல்லது இறுதி வார்த்தை ஏதாவது ஒன்று, இறுதி எழுத்தோ அல்லது வார்த்தையோ ஒரே மாதிரியே வந்துச்சு அப்படின்னா அதுதான் இயைபு தொடை அப்படின்னு பேர். மோனை அப்படின்னா, மோனை என்பது என்னென்னா முதல் எழுத்து ஒன்று வருது, அடுத்தடுத்த அடியிலையும் முதல் எழுத்தெல்லாம் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது சீர் அடிமோனை. ஒரே அடிக்குள்ள ஒவ்வொரு சீர்களிலும் முதலெழுத்து ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது சீர்மோனை அப்படின்னு சொல்கிறது. இப்போ நல்ல உதாரணம் என்னென்னா, நம்முடைய திருக்குறளே இருக்குது. இப்போ திருக்குறளை பார்த்திங்கன்னா, துப்பார்க்கு துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, திரும்ப துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இந்த திருக்குறளை பாருங்கள். மே முதல் முதல் அடியினுடைய முதல் சீர் இது. முதல் அடி எது? எது? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு. நாலு அடி கொண்டது முதல் அடி, நாலு சீர் கொண்டது முதல் அடி. இரண்டாம் அடி பாருங்கள், துப்பாய தூவும் மழை, மூணு சீர் கொண்டது இரண்டாம் அடி. அப்போ முதல் அடியில் முதல் எழுத்தெல்லாம் ஒவ்வொரு சீருக்கும் முதல் எழுத்து பாருங்கள், தூ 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 தூன்னு வந்திருக்குது. அப்போ ஒவ்வொரு ஒரே அடியில் ஒவ்வொரு சீருக்கு குள்ளும் முதல் எழுத்தெல்லாம் ஒரே மாதிரி வருது இல்லையா? அப்படி வந்துச்சுன்னா அது சீர்மோனை. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இரண்டாம் அடியிலையும் பாருங்களேன், தூ வந்திருக்குது, அதற்கு தூ வந்திருக்குது. இது ரெண்டும் மோனையார்னா ரெண்டும் மோனை தான், ஏன்னா இணை எழுத்து தான். தூ தூ தே தை தோ தோ என்று அந்த பன்னிரெண்டு உயிரெழுத்தோடு சேரக்கூடிய எல்லாமே இணை எழுத்து தான். அதனால் இரண்டாம் அடியிலையும் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து முதல் சீரினுடைய முதல் எழுத்து தூ, ரெண்டாம் சீரினுடைய முதல் எழுத்து தூ, எல்லாமே அதுவும் மோனை தான். அப்போ இதெல்லாம் சீர்மோனை அப்படின்னு பேர். ஒவ்வொரு அடியிலேயோ அல்லது ஒரே அடிக்குள்ளக்கூடிய ஒவ்வொரு சீரிலேயோ முதலெழுத்து ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது சீர்மோனை அப்படின்னு பேர். அடிமோனை அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ முதல் அடியை பாருங்கள், துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாருக்கு முதல் அடி முடிஞ்சிருச்சு.
அடுத்த அடி என்ன? துப்பாய தூவுமழைன்னு வருது. இப்போ அடுத்த அடியினுடைய முதல் எழுத்து பாருங்கள், தூண் தான் வந்திருக்குது. முதல் அடியினுடைய முதல் எழுத்து பாருங்கள், தூண் வந்திருக்குது. அப்போ அடுத்தடுத்த அடியினுடைய முதல் எழுத்து ஒன்றாக வருது இல்லையா, அதனால் அது அடிமோனைன்னு சொல்லலாம். இந்த இந்த திருக்குறள் மட்டும் சீரிலையும் மோனை அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு அடியிலும் அடுத்தடுத்த அடியிலையும் முதல் எழுத்து ஒரே மாதிரி வர்றதுனால அடி மோனையும் வந்திருக்குது. அப்போ சீர்மோனை அப்படின்னா என்னென்னா ஒரே அடிக்குள்ளே பார்க்கணும் இல்லையா? ஒரே ஒரே அடிக்குள் அடுத்தடுத்த அடுத்தடுத்த சீரில் அடுத்தடுத்த சீரினுடைய சீரின் முதல் எழுத்து முதல் எழுத்து ஒரே மாதிரியே வருது. முதல் எழுத்து ஒன்றி வருதல் ஒன்றி வருதல். அதே சமயத்தில் அடிமோனை அப்படின்னா அடுத்தடுத்த அடிக்குள் அடுத்தடுத்த அடிக்குள் அடுத்தடுத்த அடிக்குள் என்ன பண்ணலாம்? அடுத்தடுத்த அடுத்து அடுத்த அதாவது அடுத்த அடிக்குள் அடுத்த அடிக்குள் அல்லது அடுத்தடுத்த அடிக்குள் சீருடைய முதல் எழுத்து அடுத்தடுத்த அடிக்குள் முதல் சீருடைய முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது சீர்மோனை சாரி அடிமோனைன்னு பேர். ஒரே அடிக்குள் ஒவ்வொரு சீரினுடைய முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது சீர்மோனை. அடுத்தடுத்த அடியினுடைய முதல் சீரினுடைய முதல் எழுத்தெல்லாம் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது அடிமோனை அப்படின்னு பேர். இப்போ மோனை என்றால் என்ன? முதலெழுத்து ஒரே மாதிரியாக வந்துச்சுன்னா அது மோனை. ஒரே அடிக்குள் அடுத்தடுத்த சீருக்குள் மோனையாக வரலாம். அல்லது அடுத்தடுத்த அடிக்குள் முதல் சீரினுடைய ஒவ்வொரு அடியினுடைய முதல் சீர் இருக்கு இல்லையா, அடுத்தடுத்த அடிக்கு அதோடைய முதல் எழுத்து ஒரே மாதிரியாக வந்தால் அது அடிமோனைன்னு சொல்லலாம். அப்போ ஒரே மாதிரியாக வந்துச்சுனாக்கா இப்போ கானா கான்னு வரணும்னு அவசியம் இல்லை. கா அப்படின்னா கா, கி, கு, கே, கை, கோ, கோ, கௌ வரைக்கும் அதோடைய இணை எழுத்து பூரா வரலாம். ஒரே மாதிரியாக வரணும் அப்படின்னா இணை எழுத்து கூட வரலாம். அதே போல் இப்போ இரண்டாம் எழுத்து வந்து ஒன்றி வருதல் வந்து எதுக்குன்னு சொன்னோம் இல்லையா? இப்போ இதில் பாருங்கள், ஒவ்வொரு சீனுடைய ரெண்டாம் எழுத்து வந்து இப்பு இப்புன்னு வந்திருக்குது. ஒவ்வொரு சீனுடைய இரண்டாம் எழுத்து இப்பு இப்புன்னு வந்திருக்குது இல்லைங்களா? துப்பார்க்கு இப்பு வந்திருக்கு, துப்பாய இப்பு வந்திருக்குது, துப்பாக்கி இப்பு வந்திருக்குது, துப்பார்க்கு இப்பு வந்திருக்குது, துப்பாய இப்பு வந்திருக்குது. அப்போ ஒரே அடிக்குள் அல்லது அடுத்தடுத்த சீர்களிலும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வரதுனால அது சீர் எதுகை அப்படின்னு பேர்.
அதே சமயத்தில் இப்போ துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குங்கிறது ஒரு அடி, துப்பாய தூவுமடிங்கிறது ஒரு அடி. இதில் முதல் அடியினுடைய முதல் எழுத்து முதல் சீருடைய இரண்டாம் எழுத்து இப்பு தான், இரண்டாம் அடியினுடைய முதல் சீருடைய இரண்டாம் எழுத்து இப்பு தான். அப்போ இந்த திருக்குறள் மட்டும் பார்த்தீங்கன்னா அடி எதுகையும் காணப்படுது. ஒவ்வொரு அடிக்கும் எதுகை காணப்படுகிறது, ஒவ்வொரு சீருக்கும் எதுகை காணப்படுகிறது. அப்போ சீர்மோனையாகவும் சீர்மோனையாகவும் இருக்குது, சீர் எதுகையாகவும் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு எழுத்தும் முதல் எழுத்தெல்லாம் ஒரே மாதிரி வர்றதுனால அது சீர்மோனை. ஒவ்வொரு சீருடைய இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வர்றதுனால சீர் எதுகை. ஒவ்வொரு அடியினுடைய முதல் எழுத்து ஒன்றி வருவதனால இது அடிமோனை. ஒவ்வொரு அடியுடைய இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதனால இது அடி எதுகை. அப்போது அடி எதுகையும் காணப்படுகிறது, அடிமோனையும் காணப்படுகிறது, சீர் எதுகையும் காணப்படுகிறது, சீர்மோனையும் காணப்படுகிறது இந்த ஒரு திருக்குறளில் மட்டும். ஆனால் நீங்கள் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும், எப்போதுமே மோனையை வந்து அடுத்தடுத்த அடிக்குள்ளே பார்க்காதீங்க. மோனையை வந்து எப்போதுமே ஒரே அடிக்குள்ளே அடுத்தடுத்த சீரில் பாருங்கள். அதனால தான் மோனையை வந்து நீங்கள் எப்பயுமே எப்படி பார்க்கணுன்னா, மோனை அப்படின்னா ஒரே அடிக்குள்ளே இப்படி பாருங்கள், ஒவ்வொரு சீருக்கும் பாருங்கள். எதுகை அப்படின்னா கூடும் அளவுக்கு இப்படி பாருங்கள், அடுத்தடுத்த அடிக்கு பாருங்கள். ஆனால் சில பாடல்கள்லாம் மோனையும் அடுத்தடுத்த அடிக்கு வரும், அடுத்தடுத்த அடிக்கு வரும். எதுகையும் ஒரே அடிக்குள் அடுத்தடுத்த சீருக்கும் வரணும். ஆனால் தொண்ணூறு விழுக்காடு பார்த்தீங்க அப்படின்னா மோனை என்பது ஒரே அடிக்குள் அடுத்தடுத்த சீரை பாருங்கள், எதுகை என்பது ஒரு பாடலுடைய அடுத்தடுத்த அடிக்கு பாருங்கள். அதான் நம்ம கீழே அம்புக்குறி போட்டிருக்கேன். அடுத்தடுத்த அடியை பார்த்தீங்கன்னா அது எதுகை. ஒரே சீருக்குள்ளே அடுத்தடுத்த சீரை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இது அடின்னு வச்சுங்க, இதை சீர் அப்படின்னு வச்சுங்க. இது தொண்ணூறு விழுக்காடு. மோனை அப்படின்னா ஒவ்வொரு சீரையும் பாருங்கள், எதுகைன்னா அடுத்தடுத்த அடியும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதில் வந்து நிறைய உட்பிரிவு இருக்குது. ஒன்றாம் சீரும் ரெண்டாம் சீரும் வந்தால் இணை மோனை, கொழிப்பு மோனை, ஒருவு மோனை, கூடை மோனை, மேற்கதுவாய் மோனை, கீழ்கதுவாய் மோனை, முற்று மோனை அப்படியெல்லாம் வருதும். அது பின்னாடி வந்து விரிவாக பார்க்கலாம். இப்போ நல்லா புரிஞ்சுங்க, எதுகை என்பது சீரிலோ அடியிலையோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை. மோனை என்பது ஒவ்வொரு சீரிலோ அல்லது அடுத்தடுத்த அடியிலையோ ஒரே மாதிரியாக வந்துச்சுன்னா, ஒரே எழுத்து மாதிரி வந்துச்சுன்னா அது மோனை. இறுதி எழுத்தோ இறுதி வார்த்தையோ ஒரே மாதிரியாக வந்துச்சு அப்படின்னா அது இயைபு. அப்படி மட்டும் லேசாக தெரிஞ்சு வச்சிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் ரொம்ப விரிவாக அதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.